கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்திலும் உங்களை தேவனுடைய வார்த்தையோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற விஷயம், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் அதன் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி போடுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாய் இருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். இந்த வேத பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது, வாரத்தில் முதல் நாளில் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிறதற்கு முன்பே கல்லறையினிடத்தில் மரியாள், மக்தலேக்காரத்தி மரியாள் என்கிறவர்கள் வருகிறார். அந்த கல்லறையை முன்பாக வந்து வரும்பொழுதே சொல்கிறார்கள், இயேசுவை அந்த கல்லறைக்குள் வைத்த பொழுது பெரிய ஒரு கல்லை உருட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த கல்லை யார் புரட்டி மாற்றுவார்கள்? என் கையில் சுகந்த தைலங்கள் இருக்கிறது, அதை அவருடைய சரீரத்தில் பூச வேண்டும் என்று தாகத்தோடு வருகிறார். அவர்கள் அந்த தாகத்தோடு அந்த இடத்திற்கு வரும் பொழுது, அவர்கள் வந்து பார்க்கிற பொழுது அந்த கல் உருட்டி மாற்றி வைத்திருந்ததை பார்க்கிறார்கள். இன்று இந்த வார்த்தையை நாம் கேட்கும்போது, வாசிக்கும் இந்த பகுதியை வாசிக்கும் போது, அவர்கள் வீட்டிலிருந்து கல்லை யாராவது மாற்றி இருந்தால் நான் அந்த இடத்திற்கு போய் என் இயேசுவின் சரீரத்தில் இந்த வாசனை தைலத்தை பூசுவேன் என்று நினைத்து கொண்டு வீட்டில் இருக்கவில்லை. அவங்க புறப்பட்டு போனாங்க. அந்த கல்லறைக்கு முன்பாக போனதுனால தான் அவங்களுக்கு திறக்கப்பட்ட ஒரு கல்லறையை அவங்களால பார்க்க முடிந்தது. இன்று நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நாம் இதே மாதிரி நாம் வீட்டில் இருந்து கொண்டு நாம் முயற்சி எடுக்காமல் சில விஷயங்களை குறித்து எனக்காக யார் செய்வாங்க, எனக்காக யார் முன் இறங்கி வருவாங்க, எனக்காக யார் ஜெபிப்பாங்க அப்படின்னு நம்ம ஆவலோடு இருக்கிறோம். ஆனா என் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்பாக எடுத்து வைக்கும் பொழுது என் கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்ய விரும்புவார். உங்களுடைய வேலை காரியங்களிலாவது உங்களுடைய வாழ்க்கையிலாவது சோம்பேறியாயிராமல் நீங்கள் முன்னாக புறப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த இடத்தில் நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த கல்லறைக்கு முன்பு போகும்போதே பேசிக்கொண்டு போறாங்க, யார் இந்த கல்லை உருட்டி எனக்காக மாற்றுவார்கள் என்று. அவர்கள் போய் இருக்கும் பொழுது, போய் அந்த கல்லறையில் பார்க்கும் பொழுது கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறார்கள். இன்று நீங்கள் உறுதியாக தேவனுக்காக எழும்பி தேவனுக்காக பிரயோஜனப்படும்படி, அவருக்காக நீங்கள் வாழும்படி, அவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு நீங்க எழும்புனீங்கன்னா உங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்த வாதில்கள் திறக்கப்படும் என்று கர்த்தர் உறுதியாக சொல்கிறார். இந்த வார்த்தையில் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது ஒரு விஷயம். அந்த இடத்தில் மற்ற யாரும் பார்க்க முடியாத ஒரு சம்பவம் அவர்கள் அங்கே பார்த்தார்கள். அதாவது உயர்த்தெழுந்து எழுந்திருந்த கிறிஸ்துவை அவர்கள் முதல் முதலாக அங்கு அங்கே அந்த இடத்தில் சந்தித்தார்கள் என்று நாம் அந்த வேத பகுதியில் வாசிக்க முடிகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் வாழ்க்கையிலும் இப்படிதான் நாம் முன்னால இறங்கி கர்த்தருக்கென்று நான் புறப்பட்டு நான் இன்ன காரியம் தேவனுக்கு செய்வேன் என்று தேவன் என்னால் ஏற்பித்த எனக்குள் வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று உறுதியாய் நீங்க வெளிப்படைய வந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காக சில அடைக்கப்பட்ட வாதில்களை திறக்க வல்லவராக இருக்கிறார். இன்று உங்களுக்கு முன்பாக சில வழிகள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? சில வழிகள் உங்களுக்கு முன்பாக சில வாதில்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதா? நீங்க எழும்பி வாங்க, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே இவர்களுக்கு முன்பாக ஆண்டவரே இவர்கள் எழும்பி உமக்காக ஏதாவது செய்யணும் என்று இவர்கள் எழும்பி வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு முன்பாக சில வாதில்கள் திறக்கப்படும் படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிரசன்னத்தை உணரும்படிக்கு, தேவனை கண்டு சந்தோஷிக்கும்படிக்கு இவர் வாழ்க்கையில் புதிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.